உன் வாழ்க்கைக்கு புது அர்த்தத்தை நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். வாழ்க்கையில் எப்பொழுது கவலை அதிகமாகின்றது, எப்பொழுது இருள் சூழ்ந்து விட்டது போல தோன்றினாலும் அப்பொழுது இந்த வாராகியின் அருள் உன்னுடைய வாழ்க்கை கதவை தட்டி திடீர் அதிர்ஷ்டத்தை உள்நுழைத்து விடுகின்றது. நீண்ட காலமாக நீ காத்திருந்த அந்த பாக்கியத்தின் வெளிப்பாடு இப்பொழுது கிடைக்கும். உன்னுடைய உள்ளத்தில் துணிவையும் நம்பிக்கையும் எழுக்கக்கூடிய மகிழ்ச்சி இப்பொழுது உன்னை வந்து சேரும். புது அர்த்தத்தை கொடுக்க போகின்றேன் என்று சொன்னேன் அல்லவா? அது என்னென்ன அர்த்தங்கள்? பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் வந்து மாற்றத்தோடு இணைவது, உன் மனதை வருடக்கூடிய அந்த நல்ல செய்தி உனக்கு கிடைப்பது, உன்னுடைய பிரார்த்தனையை பலிக்க வைக்கப் போகின்ற நேரம்தான் அந்த புது அர்த்தம். நீண்ட நாள் தடைப்பட்டு இப்பொழுது அந்த தடைகள் அகன்று புது வாய்ப்பு உனக்காக வந்து சேரும். உன்னுடைய மனம் எப்பொழுதும் சோர்ந்து போகக்கூடாது. அந்த சோர்ந்து போகக்கூடாது என்பதற்காக தான் பெரும் மகிழ்ச்சியை இப்பொழுது உன்னை தேடி நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் உன் நல்ல எண்ணங்களுடைய விதைகள், அது இப்பொழுது கனியை உன் கரங்களுக்கு தரப்போகின்றது. மனதில் வைத்த அந்த விருப்பம் வீண் இல்லை. உன்னை பூரிப்படைய செய்யும் மகிழ்ச்சி உன் அருகில் உள்ளது என்பதை தெரிவிக்கதான் நான் வந்தேன். எங்கேயோ நிம்மதி இருப்பதைப் போலவும் மகிழ்ச்சி உன்னிடம் இல்லாததைப் போலவும் நீ ஏன் நினைக்கின்றாய்? அந்த மகிழ்ச்சியும் நிம்மதியும் எல்லாமே உன்னை சுற்றி இருப்பதை நான் இங்கு கண்டு கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் வேதனைகள் அதிகமாக இருப்பதால் மகிழ்ச்சியை நீ கண்டு கொள்ளாமல் இருக்கின்றாய். ஆனால் அந்த வேதனைகளை எல்லாம் சற்று தூர வைத்துவிட்டு உன்னை சுற்றி என்னென்ன மகிழ்ச்சிகள் இருக்கின்றதோ அதை அனுபவிக்க நீ முன்வர வேண்டும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சிகளை நான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் வைத்திருப்பதை உணர்ந்து நீ மகிழ்வாய். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கை பார்வை, சிந்தனைகள், அனுபவங்கள், மனநிலை இவற்றை அடிப்படையாக வைத்துதான் உன்னிடம் நடந்து கொள்கின்றார்கள். சிலருக்கு தங்களின் குறைகள் தெரிவதில்லை, மற்றவரை காயப்படுத்துகின்றோம் என்ற உணர்வு கூட அவர்களுக்கு இருப்பதில்லை. சுயநலக்காரர்களாக இருக்கின்றார்கள். பல சமயங்களில் எனக்கு தான் வேண்டும் என்ற சுயநலம், அந்த சுயநல எண்ணத்தின் பிறர் பிறருக்கு துன்பம் தரும் செயல்களை செய்விக்க தூண்டுகின்றது. தங்களுடைய சுகத்திற்காக பல முறை அறியாமலேயே பிறருக்கு ஒரு நோகாகி மாறிவிடுகின்றார்கள். இப்படி அறியாமைதான் மிகப்பெரிய காரணம் பிறரை நோகடிப்பதற்கு, பிறரின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் பேசுவதற்கு, சொல்லால் ஏற்படுத்தக்கூடிய அந்த காயத்தை அறியாமல் கூறுவதற்கு அவர்கள் அறியாமைதான் காரணமாக இருக்கின்றது. சூழ்நிலையை கவனிக்காமல் நடந்து கொள்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இருப்பதால் அது உன்னை நோகடிப்பதாக மாறுகின்றது.
அவன் முன்னேறினான், நான் பின்தங்கி விட்டேன் என்று நினைக்கும் பொழுது அவர்கள் மீது காயம் அளிக்கக்கூடிய வகையில் தானாக நடக்கக்கூடிய அந்த உள்ளார்ந்த குறைபாட்டினுடைய வெளிப்பாடுதான். ஆனால் நீ மன உறுதியோடு, பொறுமையோடு, உள்ளார்ந்த வலிமையோடு நீ இருக்கும் பொழுது உன்னை யாராலும் நோகடிக்க முடியாது. உன் மனதை நீ பலமாக வைத்து கொள்ளலாம். அத்தனையும் கடந்து போகும் என்று நீ தெய்வத்தின் பக்கம் வந்து நின்றால் அத்தனை சோதனைகளும் உனக்கு சுகங்களாக மாறக்கூடிய அதிசயங்கள் நிகழும். எதற்காக என்று யோசிப்பதை காட்டிலும் எல்லாமே ஒரு காரணத்திற்காக என்று நம்புவது உனக்குள் மாற்றத்தை கொடுக்கும். எல்லாமே உன்னை உயர்த்துவதற்கான படிக்கட்டு தான். ஒவ்வொரு நபரும் உன்னை உயர்த்தி விடுவதற்கான படிக்கட்டுகள் தான். அதை மறக்காமல் இரு. தீமையை அனுபவிக்காமல் இனி நன்மையின் மதிப்பை நீ பெறுவாய். பெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். நல்லது நடக்கும்.